Amman sports club Govindarayanpatti. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அவர்களை எதிர்த்து ஆட வேண்டியவர்கள் நாம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெருமாப்பட்டி. அடுத்த அஞ்சு நிமிஷம் சொல்லியாச்சு, ரெடியா இருந்துக்கங்க.
ஊத்துக்குழி தம்பிகளா, வெண்ணெய் மட்டும் உருகாத உங்களை மனசாலே ஆட்டத்தை உருகி அப்படியே பிளேயர்ஸ் கவருங்க. அப்படியே வாங்க.
எங்களுக்கு நன்கொடை அளித்த முருகன் செட்டியார் காரமேட்டுப்பட்டி அவர்களை விழா மேடைக்கு மிக தாழ்மையுடன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நன்கொடை அளித்த சுப்பிரமணி சாலை பணியாளர் கொடிக்கால்பட்டி அவர்களை மிக மிக தாழ்மையுடன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய சுப்பிரமணி சாலை பணியாளர் கொடிக்கால்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவங்களுக்கு இந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாலை பணியாளர் சுப்பிரமணியன் அவர்கள் kallukuthanpatti கிராமத்தின் சார்பாக தற்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நன்கொடை வாரி வழங்கிய பாலகிருஷ்ணன் செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு ரூபாய் ஆயிரம் நன்கொடை வாரி வழங்கிய முருகன் செட்டியார் காரமேட்டுப்பட்டி அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அவங்க கஷ்டப்பட்டு ஆடுறாங்க, நீங்க இஷ்டப்பட்டு கை தட்டக்கூடாதா? கை தட்டு.
எங்களுக்கு ரூபாய் எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய பழனி ரோடு கான்ட்ராக்டர் kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். டி பாலகிருஷ்ணன் செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சித்திரம்பட்டி
Third raid. This raid third raid. Two zero seven Raiders.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய முருகன் செட்டியார் காரமேட்டுப்பட்டி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய பழனி ரோடு கான்ட்ராக்டர் kallukuthanpatti அவர்களை அன்போடு அழைக்கிறோம். எங்களுக்கு ரூபாய் ஆயிரம் நன்கொடை வாரி வழங்கிய சின்னத்துறை விசார்ப்பு kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
செங்கல் சூளை பாலகிருஷ்ணன் அவர்கள் தற்பொழுது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தம்பி YouTube Tamilnadu sports, thank you. அன்பண்ணன் முருகன் செட்டியார் அவர்கள் தற்பொழுது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
பழனி ரோடு கான்ட்ராக்ட் அவர்கள் தற்போது பொன்னாடை.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய பழனி ரோடு கான்ட்ராக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பு. Thank you.
முருகன் செட்டியார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய சின்னத்துறை விசாரிப்பு அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
தூக்கி விடு, தூக்கி விடு.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய பாஸ்கர் வழக்கறிஞர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொட்டு தொட்டு பார்த்தா புத்தகம் காகிதம், தொடர்ந்து படித்தா அதை உன்னை காக்கிற ஆயுதம்.
எங்களுக்கு
அந்த வகையிலே படித்து வழக்கறிஞர் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் தற்போது பொன்னாடி போத்தி என்பதை மகிழ்ச்சியோடு தம்பி யூடியூப் நன்றி. Thank you.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய சின்னத்துறை விசாரிப்பு அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
நீ படிச்சிருக்கியா, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சா, நீ நல்ல பையன் நான் சொல்றதே விசாரிப்பு தான். கிராம உதவியாளர் அன்பண்ணன் அண்ணன் சின்னத்திரை அவர்கள் தற்போது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படும். Thank you, thank you Tamilnadu sports தம்பிகளா. மணப்பாறை பாஸ்கருடைய அன்பு சகோதரர், என்னுடைய இளவல் அன்பு தம்பி சண்முகம் ஐயன் ஆட்டா அவர்கள் தற்போது பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக இந்த மைதானத்தில் சுழற்கோப்பை வாங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, நன்றி தம்பிகளா. என்ன இந்த முத முதல்ல கிரவுண்டுக்கு அறிமுகப்படுத்துனதே இவங்க தான். அதுக்கப்புறம் தான் அப்படியே நார்த்தாமலை, கொடுமையான மலை, அப்படியே தேன்கடை, அத்திப்பழம், அப்படியே நேரா மணப்பாறை வரைக்கும் இவங்களுடைய மாறுதல் தான். ஒன்றும் இல்லை, இவங்க உங்களுடைய ஆறுதலான வார்த்தை எனக்கு மாறுதலான வாழ்க்கையை கொடுக்கின்றன, அவ்வளவுதான். நன்றி.
பகவான்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் சித்திரப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி கூடுதலாக பகவான்பட்டி.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய கண்மணி ரோடு கான்ட்ராக்டர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய கண்மணி ரோடு கான்ட்ராக்டர் கல் சீத்தக்காடு அவர்களை விழா மேடைக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பரிசு கொடுக்கின்ற வள்ளல் பெருமக்கள், போட்டி சிறப்பிற்கு ஒத்துழைப்பு நல்கிய அன்பு அண்ணன்கள், யார் பெயர் அறிவிக்கப்படுகிறதோ அவர் தயவு செஞ்சு விழா மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்திருக்கும் பார்வையாளர்கள் விளையாட்டு போட்டியை கண்டுகளிக்கவும், வீரர்கள் கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டுக்கோங்க. உங்க டீம் பேர் சொல்லிக்கிட்டே இருக்கோம், கேட்டுக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து கேட்டுட்டு ஏன் பேர் சொல்ல பேர் சொல்லுன்னு கேட்க வேண்டாம். டீம் நேம் அனௌன்ஸ் பண்றோம். அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு டிகேபி அம்பாள் தென்ன சாரி ஊத்துக்குளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டியவர்கள் கேவிஎஸ் இளையலா சங்கம்பட்டி. அதற்கு அடுத்த
சங்கம்பட்டி ஜெயக்குமார் நான் அறிவிச்சிட்டாங்க, கொஞ்சம் ரெடியா வாங்க தம்பி. லேட் பண்ணு.
அதற்கு அடுத்த அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு டிகேபி அம்மன் தென்னவை அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டியவர்கள் ஸ்ரீ பகவதி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கோவிந்தநாயக்கம்பட்டி.
கோவிந்த நாயகன்பட்டி தென்னவை தயாராக இருக்கும்.
அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு friends sports club Koothakudi B அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டியவர்கள் திம்மியம்பட்டி நந்தி நினைவாக கபடி குழு. அதற்கு அடுத்த அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு நாம் sports club Perumampatti Indian sports club B. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு Vayalur white rose I P T Karuppasamy Kattakudi. ஆறு டீமுக்கு சொல்லிருக்கேன், எல்லாம் ரெடி பண்ணிக்கங்க.
ஆறு டீம் அறிவிச்சாச்சு. ஜெயிக்க போவது யாருங்கிறத உங்களுடைய ஆட்ட திறமையின் காரணம் தான் காண்பிக்க முடியும். ஜெயிக்கும் போறேன்னா ஆறு டீம் அறிவிச்சிட்டாங்க.
எங்களுக்கு மெடல் அன்பளிப்பு வழங்கிய S Deva I T C boiler operator Alamaram அவர்களை அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Half time coach change.
அவர்களை விழாமடைக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் கட்ட போட்டியில் பகவான்பட்டி ஒன்பது புள்ளிகளையும் சித்திரம்பட்டி எட்டு புள்ளிகளும், ஒரு புள்ளி கூடுதலாக பகவான்பட்டி.
எங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நன்கொடை வாரி வழங்கிய கே ஆறுமுகம் சிகப்பு சட்டை பூசாரி செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய கே ஆறுமுகம் சிகப்பு சட்டை பூசாரி செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். பகவான்பட்டி டீமுக்கு பின்னாடி ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க, மிச்சம் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க. கோச்சுக்காம லைன் நம்பர் என்ன எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய கே ஆறுமுகம் சிகப்பு சட்டை பூசாரி செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தூக்கி விடு, தூக்கி விடு, தள்ளி விடுறது ஈஸி. வாழ்க்கையில முன்னுக்கு வந்து தூக்கி விடுறது ரொம்ப கஷ்டம். வலி உடம்புல வரணும், மனசுல வரக்கூடாது. எழுந்திரிச்சு காலை உதறு.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய கே ஆறுமுகம் சிகப்பு சட்டை பூசாரி செங்கல் வியாபாரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
வக்கீல் சார் சொல்லிட்டாங்க பாரு, அடுத்த முறை ஃபேன் போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய கே ஆறுமுகம் சிகப்பு சட்டை பூசாரி செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நாலு ஃபேன்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பதினொன்னுக்கு பதினொன்னு.
லெவன் லெவன்.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய செல்வம் செட்டியார் சீத்தக்காடு அவர்களுக்கு பொன்னாடை
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பதினொன்னு பதினொன்னுக்கு பதினொன்னு.
அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களை விழா மேடை கலைக்கிறோம். நன்கொடை வாரி வழங்கிய செல்வம் செட்டியார் சீத்தக்காடு அவர்களை விழா மேடை கலைக்கிறோம். எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய எம் துரைசாமி நாட்டாமை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய துரைசாமி நாட்டாமை kallukuthanpatti அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. லைவ் இங்க ஸ்டேஜ் கவர் பண்ணுங்க.
அன்பு அண்ணன் துரைசாமி நாட்டாமை அவர்கள் தற்போது பொன்னாடை போட்டி கௌரவித்து அண்ணன் வழக்கறிஞர் பாஸ்கர் அவர்கள் தற்போது பொன்னாடை கௌரவ போட்டி கௌரவிக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். டிஸ்ட்ரிக்ட்னா யோசிக்கலாம், தமிழ்நாடுனா ஃபேமஸ், அதை சரியா பண்ணிடுவாங்க. TAMILNADU SPORTS. இங்கு நடைபெறுகின்ற போட்டியை உலகம் முழுவதும் உள்ள கபடி ஆர்வலர்கள் பார்க்க வேண்டும் ஒரே நோக்கத்திற்காக சிறப்பாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்க TAMILNADU SPORTS YouTube channel தம்பிகளுக்கு kallukuthanpatti கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
போட்டியை சிறப்பாக வழிநடத்தி வந்த அன்பு தம்பி முனி அவர்களுக்கு விழா குழு சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும். முனிட்ட என்ன ஒரு சிறப்புனா, யார் டொனேட் பண்றாங்களோ யார் ஹெல்ப் பண்றாங்களோ ஒரு நாள் தேடி பிடிச்சி அலைஞ்சு கொண்டு வந்து அவங்கள கௌரவப்படுத்துறதுல, அது முக்கியமாக ஜெயக்குமார் மேடையில் ஏற்றி அவங்கள கௌரவிக்கல மிகச்சிறந்த சிறப்பு அன்பு தம்பி முனி. வெளியில் தெரியாம எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருக்கிறது அன்பு தம்பி. இந்த விழா குழு உறுப்பினர் அவரோடு சேர்ந்து அன்பு தம்பி தான். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் இருக்கின்றன.
பகவான்பட்டி பதினான்கு புள்ளிகளையும் சித்திரம்பட்டி பதினோரு புள்ளிகளையும் ஃபேவர் ஆஃப் பகவான்பட்டி.
எழுந்திரு, கீழே விழுவது தோல்வி அல்ல, விழுந்தவன் எழுந்திருக்காமல் இருப்பதுதான் தோல்வி சொன்னது சீன தத்துவ ஞானி கன்ஃபியூசியஸ்.
ஊத்துக்குளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கேவிஎஸ் இறைவிழா சங்கம்பட்டி தங்களை தயார்படுத்தி மைதானம் அருகில் வரவும்.
பகவான்பட்டி பதினேழு புள்ளிகளையும் சித்திரம்பட்டி பதினோரு புள்ளிகளையும் ஃபேவர் ஆஃப் பகவான்பட்டி.
ஆறு புள்ளிகள் வெற்றி முன்னிலை. ஸ்கூல்னா ஏசி, புக்குன்னா வாசி, எக்ஸாம்னா யோசி. இந்த விடுபட்ட பாயிண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு கொஞ்சம் யோசி. கை தட்டினா ஆயிரம் கொஸ்டின் சொல்லியிருப்பல, எவ்வளோ கஷ்டப்பட்டு சிபியில் ஏற்றுறோம். தொட்டு பார்த்தா புத்தகம் காகிதம், தொடர்ந்து படித்தா அதை உங்களை காக்கிற ஆயுதம்.
மாங்குடி அணித்தலைவர் விழா மேடைக்கு வரவும். மாங்குடி மாவீரன் அணித்தலைவர் விழா மேடைக்கு வரவும்.
மாங்குடி அணியுடைய லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். நல்லது கெட்டதுக்கு நாலு பேர் வேணும். கடைசி நாலு நிமிஷம். நடுவர் அன்பு தம்பி பாலு அறிவிக்கப்படுகிறது. ஆங்கில வார்த்தையில ஃபோருக்கு என்ன சிறப்புனா எழுத்து நாலு, எண்ணிக்கை நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, எஃப்ஓ you are four. வேற எந்த வேர்டுக்கும் அந்த ஸ்பெஷல் கிடையாது. அதுபோல வளர்ற தம்பிகள் ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு இன்னும் பொறுப்பு இல்லை, இல்லாத எங்களுக்கு வந்து கடுப்பு. Red is out on the cross because each one point.
பாடுபாடு பிடிப்பட்ட தடுக்காட்டுக்கார நடுக்கோட்டை இடத்துள்ள அதில் இரண்டு அணிக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. கடைசி மூன்று நிமிடங்கள். களம் மூன்று எழுத்து, போட்டி மூன்று எழுத்து, வெற்றி மூன்று எழுத்து, வெற்றி களவோட பரிசு மூன்று எழுத்து. நடுவரால் பால் அவர்களால் கடைசி மூன்று நிமிடம் அறிவிக்கப்படுகிறது.
பகவான்பட்டி பதினெட்டு, சித்திரம்பட்டி பனிரெண்டு. ஃபேவரம் பகவான்பட்டி.
நான் நீங்க எல்லாம் இப்ப நான் கும்பிடுறவங்க கிடையாது, நான் நீங்க வளர்த்து விடுறவங்க.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
Last two minutes, two point. Official time நீ கேட்க கூடாது அம்பேர்ட்ட. ஒண்ணு சிவாஜி கணேசன் நடிகை அம்மா ராதா மாதிரி நடிகை உட்காந்துக்க, அப்பதான் official. When did you will take the official time out? You will broken, over bleeding. On the time you will take the official time out. கை கால் உடஞ்சி பிடிச்சு, எலும்பு உடஞ்சிருச்சு, ரத்தம் அதிகமாக போகுது. அந்த நேரங்களில் நடுவர்களிடம் அபிஷியல் அறிவிக்கிறார். தம்பி ஸ்கோர் சொல்லு. ஸ்கோர்.
பகவான்பட்டி இருபத்தி ஒரு புள்ளிகளும் சித்திரம்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். ஃபேவரம் பகவான்பட்டி.
இந்த விழாக்களுக்கு யாரெல்லாம் பரிசுகளை கொடுக்கின்றார்களோ, அன்பளிப்பை கொடுக்கிறார்களோ அவர்களை தேடி அழைத்து அன்போடு விழா மேடைக்கு அழைத்து வருகின்ற அன்பு தம்பி முனி அவர்களுக்கு விழாக்களின் சார்பிலே வாழ்த்துக்கள்.